வணக்கம். ஃபேஸை பார்த்தோம்னா தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. செம்மையான கண்டென்ட்டை செம்ம சிரிப்பா உங்களுக்கு எடிட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் இதுதான். சீதனம் கேட்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய இளைஞர்கள் சீதனம் கேட்க வேண்டும் என்று சொல்லுகிற அவர்களுடைய குடும்பத்தினர்.
மாப்பிளைக்கு என்ன போடுறீங்க? 5 பவுன் போடுவோம். 5 பவுனா? டேய் போதும்டா.
ஒரு கல்யாண பேச்சுவார்த்தை நடக்குது, என்ன செய்யணும், என்ன போகணும், வரணும். உட்கார்ந்து பேசுறப்ப ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எதா இருந்தாலும் சபையில சொல்லிருங்க. சபையில சொன்ன பிறகு அப்புறம் மீறக்கூடாது.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசியப்படுவது?
ஒரு பெண் வீட்டாரிடம் எனக்கு இது கொடுங்க அது கொடுங்கன்னு சீதனம் கேட்கிறதுங்கிறது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க.
என்ன காரணம்? ஒரு பூரா பொண்ணு கிட்ட ஒரு நாதாரியும் தரமாட்டேன்ட்டான், அதான் காரணம்.
நீ சின்ன பிள்ளை கல்யாணம் பண்ற மாப்பிள்ள மாப்பிள்ள மாதிரி இருந்துக்க, இதுக்குள்ள நீ ஏன் வார அப்படின்னு ஒரு அத்தை சொல்லுவாங்க, ஒரு சித்தப்பா சொல்லுவாரு, ஒரு மாமா சொல்லுவாரு.
டேய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒருத்தன் ஏமாந்து பொண்ணு கொடுக்க வந்திருக்கான், அத வாழ்த்திட்டு போ, கெடுத்துறாத.
நான் முதல்ல குடும்பத்திட்ட இருந்து வரலாம்னு நினைக்கிறேன். நம்ம பையனுக்கு இவ்வளவு கேட்கலாம், இந்த சீதனம் கேட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க இல்லையா? என்ன ஐடியா வச்சிருக்கீங்க?
ஐடியா என்ன ஐடியா, அதெல்லாம் ஒரு லிஸ்டே கைக்குள்ள வச்சிருப்பாங்க.
என் பையன் பிஇ முடிச்சுட்டு ஓன் பிசினஸ் பண்றான் சார்.
மூட்டை பூச்சியை சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின் விலை 100 ரூபா சார், 100 ரூபா.
ஒரு 20 பவுன் போட்டுட்டு அவனுக்கு ஒரு 5 பவுன் போட்டாங்கன்னா பைக் வாங்கி கொடுத்தாங்கன்னா ஓகே சார்.
ஓகே, 20 மாப்பிள்ளைக்கு 5 பவுன் ஒரு வண்டி.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் ஏடு, நானா வேட்டாங்கிறேன்.
பையன் பிஏ படிச்சுக்கிறான், சேல்ஸ் மேனேஜர் ஆகுறான். 5 பவுன் போட்டா போதும்.
5 பவுன் போட்டா போதும்.
இந்த நவீன சுயவத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் பேராதரவு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பிளாட் வாங்கி கொடுத்தா ஓகே. ஆடம்பர செலவு இல்லாம ஒரு கிரவுண்ட், அரை கிரவுண்டா இருந்தாலும் சரி, ஒரு கிரவுண்டா இருந்தாலும் சரி, வாங்கி கொடுத்தா ஓகே சார்.
அதுபோக அவனை கயிற்று கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சுமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம் போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து 2 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கேன் சார். நகை 5 பவுன் நகைங்க சார். அப்புறம் பீர்வா மெத்த கட்டில எல்லாமே கொடுத்துருக்காங்க சார்.
இங்க குடுக்கறது அத்தனையும் அங்க புடுங்கிறது.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம்.
எங்க பையனுக்கு அதே மாதிரி ஒரு 5 பவுனுங்க சார். அப்புறம் பீர்வா மெத்த வெள்ளியில பித்தாளையில எல்லாமே செஞ்சிருக்கேன் சார். அதை தான் நான் எதிர்பார்க்கறேன்.
அப்படியா? பிச்சை காலைல ஃபுல்லா பிச்சை எடுத்தேன், கொஞ்சம் கலெக்ஷன் கம்மி பாத்துக்க. அடுத்த வாரம் நீ வா, நம்ம சேர்ந்து பிச்சை எடுப்போம்.
சார் எங்க பையன் ஐஏஎஸ் படிக்கிறாங்க சார்.
ஐஏஎஸ் படிக்கிறாப்ல.
ஒரு 50 பவுனு.
ஒரு 50 பவுனு,
ஒரு காரு, அதை அவங்க தேவையானது செய்வாங்க.
செய்யணும்னு நினைச்சா செய்வினை மட்டும் தான் செய்வேன்.
இப்ப ஐஏஎஸ் பாஸ் ஆயிட்டாப்லையா இல்ல ஐஏஎஸ்
படிச்சிட்டு இருக்காப்ல? எப்படியாவது பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் சார் மேரேஜ்.
ஐஏஎஸ் படிக்கிறாப்ல.
ஆமாங்க சார்.
அதான் யாரு வேணாலும் படிக்கலாமே.
மாட்டினாடா மானஸ்த.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா சார் மேரேஜ்.
ஆமாமா, அப்புறம் படிச்சுக்கிட்டு இருக்கவனுக்கு எப்படி பொண்ணு கொடுப்பாங்க?
எழுத்துல போட்டு சொல்லலாம் சொல்லுவேன், உங்களுக்கு என் பொண்ணு கொடுக்க மாட்டான், என்ன பண்ணுவீங்க?
ஆனா நீங்க ஓப்பனிங் எப்படி ஓபன் பண்றீங்க? என் பையன் ஐஏஎஸ் படிக்கிறான் சார்.
ஆமாங்க சார்.
இப்ப நீங்க படிச்சதுல இருந்தே கேள்வி கேட்கட்டுமா?
சின்ன கேள்வியா கேட்காதே, பெரிய கேள்வியா கேளு, பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவாங்க.
இப்ப டாக்டருக்கு படிக்கிறாப்ல அப்படின்னா அது இத்தனை வருஷத்துல முடிச்சு போடுவாப்ல.
ஆனாலும் நம்ம படிச்சு முடிச்சு தான் மேரேஜ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
டேய், சௌரி கழுத்துல நான் தாலியை கட்டிட்டேன். எங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு செய்.
நீங்க அவர் IAS ஆயிட்டாப்லங்கிற மைண்ட்ல இருக்கீங்க. கலெக்டர் அம்மாவா இப்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நல்ல வேளை மாப்பிள்ளை நீட் எக்ஸாமுக்கு படிக்கல, இல்லாட்டா அந்த அம்மா டாக்டர் அம்மான்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க.
கருத்துக்களை மிக கச்சிதமாக கவுகிறீர் போங்கள்.
என் தம்பி BE engineering முடிச்சிருக்கான். நெய்வேலியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்.
பாம்பன் பாலத்தை கட்டினது உங்க குருநாதராமே.
அவனுடைய சம்பளத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு 20 பவுன் நகை.
என்ன பண்றதுனே புரியல. ஒன்னும் அவங்கள சாகடிக்கணும், இல்ல நாம செத்துடணும்.
ஒரு வண்டி, கட்டில், பீரோ, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் அந்த மாதிரி இதர பொருட்கள் கேட்பேன்.
உனக்கு வாய் கூசாம கேக்குறியா? புள்ள பார்த்தவன் ஆயா வைக்கப்படணும். புள்ளைய பெத்தா உனக்கு என்ன கொம்பா உடைச்சிருக்கு?
உங்க பையன் தகுதிக்கு என்ன கேட்கலாம்?
சார், அவன் வந்து 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான் அப்படிங்கும் போது 50 பவுன் போடுங்க, 60 பவுன் போடுங்கன்னு நாங்க கேட்போம் இல்லைங்க சார்.
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
50,000 சம்பாரிச்சா 30 பவுன் 25,000.
30 பவுன் கேட்போங்க சார்.
ஆஹா, வளைய விரிக்கிறா வம்பளுக்கிறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
25,000.
25,000னா 15 பவுன் கேட்கலாங்க சார்.
5,000.
கேட்ட சொல்லும் உதவியா இழிக்கிற.
ஓகே, ஒரு கணக்கு வச்சிருக்கீங்க. என் மகன் சம்பாத்தியம் இவ்வளவு, அந்த சம்பாத்தியத்துக்கு இணையான இவ்வளவு கொடுக்கணும்.
உங்க திட்டம் ராங், உங்க ஆசை பேராசை ராங்.
என் பையனுக்கு ஒரு 20 பவுன் கேட்கலாம் சார். யூசுவலா செய்யற பாத்திரங்கள், பண்டங்கள், பீரோ, கட்டில்.
இதுக்கு மேல கேட்ட நல்லா இருக்காது.
அந்த பாத்திரம் அப்படிங்கிறது எனக்கு புரியுது. பண்டம்னா என்னென்ன?
பண்டம்னா அரிசி, பருப்பு, மிளகா.
அதுவும் வேணும்.
அது கொடுத்துட்டு இருந்தாங்க.
பண்ட பலகாரம்னு இல்ல, உங்க மனசுல என்ன தோணுதோ கேளுங்க, அதெல்லாம் அவங்க தருவாங்க.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
ஆனா பண்டம்னா இப்ப வந்து சமைக்கிறதுக்கான ஒரு பாத்திரம். இப்ப அதுல அரிசியும் வச்சா பண்டம்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா என்று சொல்லுவாங்க.
இப்போ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
கேட்டுக்கிட்டு இருக்கு இல்லைங்க. அது யூசுவலா ட்ரெடிஷனலா செஞ்சிட்டு இருக்காங்க.
ஒரு முறைக்கு கொடுப்பாங்க.
ஏன்டா இப்படி மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்கிறேன்?
பையனுக்கு ஒரு 5 சவரம் பிரேஸ்லெட்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
ஒரு 3 சவரத்துல
சிரிக்காடி வெக்கமா இல்ல?
இல்ல நீங்க சொல்லுங்க. 3 சவரன்ல செயின், 5 சவரத்துல பிரேஸ்லெட், ஒரு வண்டி.
ஒரு வண்டி, அதுக்கப்புறம் அவங்க இஷ்டம் போடுறது.
வெக்கம் கட்ட பயல்களா உங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
இல்ல இப்ப நீங்க சொன்னதெல்லாம் பையன் போட்டுக்கிறதா?
ஆமா.
பொண்ணுக்கு?
பொண்ணுக்கு அது அவங்க சௌகரியம். அவங்க பொண்ணு போட்டுக்கிறது அது அவங்க தான் யோசனை பண்ணி போடணும்.
இவங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, உன்னால அடிக்க முடிஞ்சதை நீ அடிச்சுக்க, எங்களால எவ்வளவு அடிக்க முடியுமோ நாங்க அடிச்சுக்கிறோம்.
இந்த பங்குன்ற போங்கே வேண்டாம். நீ அடிக்கிறது உனக்கு, நான் அடிக்கிறது எனக்கு. டீலா நோ டீலா?
டீல் டீல் போப்போ.
அதான் இது இன்னொரு நூதனம். எப்படின்னா 15 பவுன் மாப்பிள்ளைக்கு போடணும். அப்ப அவங்களே புரிஞ்சுக்கிட்டு பொண்ணுக்கு எவ்வளவு போடணும்னு புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல.
பக்கத்துல 30 பவுன்.
30 பவுனுங்க சார். 30 பவுன் வீட்டுக்கு தேவையான ஜாமானம்.
என்னென்ன பாத்திரம் கட்டாயம் வேணும்?
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
நானும் அதை கேட்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்.
பீரோ, கட்டில்.
பீரோ, கட்டில்,
வாஷிங் மிஷின், எல்லா ஜாமானும்.
எனக்கு என்னன்னா பீரோ எப்ப பாத்திரமாச்சு?
எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி.
கட்டில் எப்ப பாத்திரமாச்சு? வாஷிங் மிஷின் எப்ப பாத்திரமாச்சு?
தேவையான அனைத்து பொருட்களும் சார்.
வாங்குமிடம்
ஆட்டோ பூச்சி ஆண்டோ. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
இட்லி குக்கர், தோசை.
நான் சொல்றதுமா ட்ரெடிஷனலா.
கேஸ் அடுப்பு கண்டிப்பா கேட்பேன்.
அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். போடி.
நான் கேக்குறது என்னன்னு புரிஞ்சுக்கங்க. ட்ரெடிஷனலா இந்த ஜாமா எங்க வீட்டுக்கு கொடுத்தணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு டிவி, பிரிட்ஜ், கட்டிலா இருக்கு.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா? அடே,
எனக்கு கட்டாயமா பூஜை சாமான் வேணும். பக்கெட்டு, அண்டா, குண்டா கண்டிப்பா அதெல்லாம் வேணும்.
இவ பொம்பளை ரபடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள் சகல.
மத்தபடி வேறன்னு பாத்தீங்கன்னா washing machine, fridge, sofa set, furniture item எல்லாமே வாங்கணும்.
இவங்க வீடு இல்ல, ஒரு வீடு கட்டி தந்தா நல்லா இருக்கும்னு கேட்காம இருக்காங்களே.
2 ரயில் பெட்டி 2 ஏரோப்ளேனும் கேளு, குடுப்பானான்னு பாக்கலாம்.
அது போக இதுவும் தரணும் போல் இருக்கு. உங்களுக்கு உங்க வீட்டுல என்னென்ன இல்லையோ அதெல்லாம் கேட்டுக்கிறீங்க.
ஐயோ இல்ல இல்ல.
திருப்பி நாண்டுக்கு நின்று சாகலாம், தூக்குல தொங்கலாம், விஷம் குடிச்சு சாகலாம், இல்ல தூக்குல தொங்கலாம்.
ஏங்க கல்யாணம்னா கட்டாயம் தாம்பாளம் கொடுத்துறனுங்க, மரக்கா கொடுத்துறனுங்க, முக்காலி கொடுத்துறனுங்கன்னு.
ஏன்னா அதான் நம்ம கலாச்சாரம், நம்ம கல்ச்சர், நம்ம ஃபன்ஃபர்.
சொன்னது பூரா டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின்.
அப்போ நீ என்ன நினைக்கிற? உழைச்சி எங்களை சாப்பிட சொல்றியா?
எங்க குடும்பத்துக்கு தேவையான அவ்வளவு வாங்காம விட மாட்டேன். ஏங்க கடை ஓனர் கூட அப்படி சொல்ல மாட்டார்.
பழமா ஒருத்தன் கிடைச்சா அப்படியே ஜூஸ் போட்டுருவீங்களே.
இவங்க நிறைய கணக்குகள் சொல்றாங்க, இந்தந்த பொருட்கள் எல்லாம் கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எதை உங்களால ஒத்துக்கவே முடியல?
தானா வந்ததை விடக்கூடாது இல்ல. என்ன என்னமா 10-15 வருஷமா பட்னி பசிமா கிடக்குற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற.
இந்த வேலை வந்து நிரந்தரம் அப்படின்னு யாருனாலையும் சொல்ல முடியாது.
பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான். என்னடா கோபாலு, அப்படித்தானே?
அப்போ வந்து இந்த வேலை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பவுன் கேக்குறப்போ, நாளைக்கு அந்த வேலையில விட்டு தூக்கிட்டப்போ அந்த பொண்ணு வீட்டுக்காரர் வந்து கேட்கறதுல நியாயமா நியாயம் இல்லையா?
உச்சாம்பாடுறா ஒரு புது பாயிண்ட். 10 எபிசோட நான் பரபரப்பா கேட்டேன் பாரு.
வேலைன்றது நிரந்தரம் இருக்கோ இல்லையோ இல்லையோ சார்.
தோட்ட வேலை, வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொன்னீங்க, நாங்க பொறுத்துக்க மாட்டோம்.
அந்த வேலை இல்லைன்னா கூட அந்த பணத்தை வச்சு அவங்க ஃபியூச்சர்ல ஒரு ஓன் பிசினஸ் பண்ணலாம்.
இவங்க ஒரு அடுத்த ரகம். அதாவது பொண்ணு வீட்டுல எவ்வளவு ரொக்கம் தருவாங்களோ அதை வச்சுதான் என்ன பிசினஸ் பண்ணலாம்னு யோசிப்பாங்க.
அதான் என்ன தொழில் செய்யலாம்னு என்கிட்ட கேக்குறான்.
நகை பொண்ணு வீடு தான்ல போறாங்க, அவங்க தானே கேள்வி கேட்பாங்க நம்மள.
உனக்கு ஒரு குழந்தை ஆயிடுச்சுன்னா உன்னை எப்படி கேட்பாங்க? உன் பொண்டாட்டி நகைப்பா, உன் பொண்டாட்டிக்கு உனக்கும் போட்டுட்டோம்.
என்ன பண்றது? ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
அதை நீ தான் வச்சு பாதுகாத்துக்கணும். அதை நீ வச்சு தொழில் தொடங்குறியா, அதை நீ வச்சு சாப்பிடுறியா, அது உன்னுடைய சௌகரியம்.
என்ன ஒயின் ஷாப்புக்குள்ள போறாங்க? என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு?
பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து கேட்கவே மாட்டாங்க.
பொண்ணு கேக்குதோ இல்லையோ பொண்டாட்டி கேட்பாங்களா சார்? கண்டிப்பா
இல்ல தம்பி, அதை வச்சு நீ முன்னுக்கு வந்தீங்கன்னா அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க.
அதனால மனைவி கிட்ட கூச்சப்படாம கேளுங்க, அவங்களே ஒரு பெட்டர் பிசினஸ் ஐடியா வச்சிருப்பாங்க.
ஏற்கனவே என்கிட்ட 10 பண்ணி இருக்கு, எங்க அப்பா இன்னும் ஒரு 10 பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. இதை வச்சு உங்களை நான் காலம் பூரா கண்கலங்காம காப்பாத்துறேங்க. வாங்க ராசா.
ஆக்சுவலா பாருங்க, அவர்கிட்ட நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க, கன்வின்ஸ் பண்ணிவிட்டாங்க உங்களை.
அவங்க வீட்ல இருந்து வாங்கி எனக்கு உதவும் அவசியம் இல்லை. எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
இங்க ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க. எல்லி பாபு, Ganesha friends.
மாமா இருக்கலாம், என் வழியில சொந்தக்காரங்க மாமா இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், உறவினர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட கூட நான் கடன் வாங்கி நான் ஒரு தொழில் ஆரம்பிச்சுக்கிறேன்.
5000 ரூபா இருந்தா காய்கறி கடை வைப்பேன், 50,000 ரூபா இருந்தா மளிகை கடை வைப்பேன். எவன்கிட்டயும் கை நீட்டி 10 பைசா வாங்குற அவசியமும் கிடையாது.
தவிர பெண் வீட்டுல இருந்து வாங்கினா எனக்கு என்ன ஆகும்னா, அந்த வீட்டுல இருந்து வச்சு நான் பொழைச்சிட்டான் அப்படின்னு ஒரு பேர் வந்துடும். அந்த அவ பேர் எனக்கு வேணாம்.
நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து
ஒண்ணுக்கு வேணா அடிக்கலாம்டா, வேற ஒண்ணும் நாம பண்ண முடியாது.
நாம கல்யாணம் பண்ணிக்கு போற இடத்துல வந்து மருமக மகனா தான் போறோம். அந்த இடத்துல என்னத்த கௌரவம் பாக்குறீங்க?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
கல்யாணத்துக்கு நான் வாங்குறத திரும்ப தர தேவையில்ல. அப்ப அவங்க கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பாங்க மேலும் மேலும்.
எவனோ முகம் தெரியாதவங்கிட்ட போய் கடன் கேட்க போற.
ஏற்கனவே வண்டிக்காக கொடுத்தா 10,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல, இன்னும் 7,000 ரூபாய் கொடுத்தா 17,000 ரூபாய் எப்ப உங்ககிட்ட வசூல் பண்றது?
இன்னும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் புண்ணியவான்களே, அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
எவனோ முகம் தெரியாதவங்கிட்ட போய் கடன் கேட்க போற, அவன் நாளைக்கு ஒரு மாசம் கழிச்சு நீ பணம் கொடுக்கலன்னா
உன் குடும்பத்தையும் நடுத்தருவுக்கு கொண்டு வருவேன், உன்னையும் சாணியால வைப்பேன். அதான முறை.
உன் வீட்டுல வந்து நின்னு உன்னை வெளி தெருவுக்கு இழுத்துருவான். ஆனா மாமனார்ட்ட நீ கடனாவே கேட்டாலும் அதை நாசுக்கா கேட்பாரு.
காசு வாங்கின இல்ல என்கிட்ட கை நீட்டி, உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
இல்ல மெதுவா கொடு தம்பி, உன்னால முடியிறப்ப கொடு அப்படின்னு தான் மாமனார் சொல்லுவாரு.
என்ன பார்க்கும் போதெல்லாம் நீ ஓடுவல்ல, அதுக்கு ஒரு வட்டி. ஓடுற ஒன்ன நான் துரத்துக்கிட்டு வருவேன்ல, அதுக்கு ஒரு வட்டி.
மத்தவங்கள்ட்ட அசிங்கப்பட்டா பரவாயில்ல, என் மாமனார்னு அசிங்கப்பட வேணாம்.
இது வந்து தன்மானத்தை விட்டு இன்னொருத்தங்கிட்ட போய் கேக்குற மாதிரி.
அப்படின்னா ஒரு 10,000 பவுண்ட் கொடு.
என்கிட்ட ஏதியா அவ்வளவு பணம்?
அப்புறம் எதுக்கு அட்வைஸ் பண்ற? எதை எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
உங்களுக்கே எல்லாரும் ஒர்க் பண்றவங்களுக்கு மேல அதிகாரி கீழே நம்ம இருக்கவங்களை திட்டதான் செய்வான், அசிங்கப்படத்தான் செய்வான், அவமானப்படத்தான் செய்வான்.
மிஞ்சி மிஞ்சி போற காரி துப்புவாங்க. துப்புறா.
அது வந்து அன்னைக்கோட முடிஞ்சிரும். ஆனா மாமனார்ட்ட அசிங்கப்படுறதுங்க பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க கூட இருக்க போறாங்க. ஏன்னா நம்ம லைஃப்
பார்த்தா நீங்க கல்யாணமே பண்ணிக்க வேண்டாம்.
தப்பு தப்பு தப்பு. கல்யாணம் பண்ணீங்க, வேலையில இருக்கிற டார்ச்சர்லாம் ஒரு பெரிய டார்ச்சராவே தெரியாது.
அதனால இன்னைக்கே போறோம், அண்ணனுக்கு பொண்ணு பாக்குறோம், கல்யாணம் பேசி முடிக்கிறோம்.
மாமனார்ட்ட போய் அசிங்கப்படுறேன்னு நினைக்கிறதுக்கு கல்யாணமே பண்ணிக்க வேண்டாங்க.
என்னடா அப்ப சின்ன வயசுல கண்ட கனவுல எங்கடா போய் கடிக்கிறது?
பேசிக்கா இப்ப மைண்ட் செட் நமக்கு எப்படி மாறி இருக்குன்னா, நான் ஊருக்கிட்ட அசிங்கப்பட்டா பரவாயில்ல, உறவுகிட்ட அசிங்கப்படக்கூடாதுன்னு மாறி இருக்கு.
ஆமா சார்.
உன்னுடைய சிந்தனையும் செயலும் அப்படியே என்னை போலவே இருக்கின்றது.
அதான் முன்னால் அப்படி கிடையாது. சீதனம் நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு நினைப்பதற்கு என்ன காரணம்?
இல்ல, சீதனம் வந்து எனக்கு அசிங்கமா இருக்கு.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
சோ எனக்கு வந்து ஒரு பெண் வந்து நான் கல்யாணம் பண்ண போறேன்.
துறக்கு கல்யாணத்துக்கு அதுக்குள்ள என்ன அவசரம்?
சோ அவளுக்கு தேவையானதை வந்து என்னால சம்பாதிச்சு அவளை சந்தோஷமா வச்சுக்க முடியும். அவளுக்கு தேவையான துணி மணி 3 வேளை சாப்பாடு போட முடியும்.
ஆனா அடிக்கிறான், ஊனா குத்துறான், ஏதோ 3 வேளை சோத்துக்காக காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்கிறேன்.
அவளுக்கு தேவையான துணி மணி ஜுவல்ஸ் எல்லாத்தையும் என்னால வாங்கி கொடுக்க முடியும். அது வந்து நான் கேவலமா நினைக்கிறேன்.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
அவளுக்கு தேவையான துணி மணி 3 வேளை சாப்பாடு போட முடியும். அது வந்து நான் கேவலமா நினைக்கிறேன்.
கடைசி வரைக்கும் சோத்துக்கும் துணிக்கும் நம்ம கிட்டயே கையேந்திக்கிட்டு நிக்கணும். அப்பதான் பயம் இருக்கும்.
உன்னால சம்பாதிக்க முடியும், நீ நல்லா சம்பாதிக்கிறேன்றதுனால சொல்ற. உனக்கு முன்னாடி வந்திருக்கிற மருமக எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கல.
எல்லாரும் வரதட்சணை கேட்கறது இல்ல, கேட்கறது முக்காவாசி இந்த கவர்மெண்ட் மாப்பிள்ளைங்க தான்.
கேட்டால் அரசாங்க உத்தியோகம் என்று வெளியே பீத்திக் கொள்வது.
நாளைக்கு உங்க அம்மா வந்து ஏதாவது திட்டும் போதோ அவளை திட்டல என்னதான் திட்டுறாங்கன்னா எனக்கு எதுவும் போட்டு வரல, அதனால என்ன திட்டுறாங்கன்னு கேள்வி வரும்ல.
200 பெரியார் இல்ல 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
இல்ல சார், அவங்க பேசுறதுக்காக இப்போ அவங்க கிட்ட இல்லைன்னு தெரியும் சார். தெரிஞ்சு நம்ம வந்து போஸ்ட் பண்ணி வாங்குறது நான் படிச்சதுக்கு அசிங்கமா இருக்காதா?
என் தலையில அடி சட்டி பொண்ணு உனக்கு எழுது படிக்க தெரியும்னு மணிவாக்கவே தெரியாது, கெடியாரத்து கையில கட்டி இருக்கிறேன்.
அது நாங்க ஃபோர்ஸ் பண்ணல, ஒரு சப்போர்ட் இருக்கும்ல, அவங்களால இவ்வளவு செய்ய முடியும்னு சொல்லிட்டு.
அதாவது
நாங்க உங்களை படிக்க வச்சிருக்கோம்ல.
நான் ஒரு சாதாரணமான மனுஷன், எனக்கு வேண்டியதில்ல பூ போல 4 இட்லி புதினா சட்னி, அது போதும் சார் எனக்கு.
நீங்க என்ன கேட்டிருக்கனா போய் கேட்டிருக்கணும். எது கேட்டீங்க?
என் தம்பி ஓட்டிட்டு போகும்போது கௌரவமா இருக்கும்.
அந்த
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
கௌரவத்தை எல்லாம் பேஸ் பண்ணி அவங்களுடைய கஷ்டத்தை பாக்குறதே இல்ல. அவங்களால முடியும், 5 பவுன் தான் முடியும். நீங்க வந்து 15 பவுன் கேட்பீங்க.
ஆட்டைய போடு, இயல்வது சுருட்டல், எப்படியும் பணம் சேர், ஏமாற்றி பிழை.
கௌரவம் வேணும்ல சார்.
கௌரவமா? எதுக்கு கௌரவம்?
நம்ம கௌரவத்துக்காக தானே வாழறதே.
நீங்க கௌரவத்துக்காக வாழுங்க, இல்லட்டா சாவுங்க. அதுக்கு ஏன் வரப்போற பொண்ணை சாகடிக்கிறீங்க?
ஆனா நீங்க எல்லாம் உருப்பட போறதில்ல. என்னைக்கு தான் நீங்க எல்லாம் வெளியே வர போறீங்களோ? புதுமை பெண்ணா, புதுமை பெண்.
என்னால கௌரவத்தை உருவாக்க முடியும்ன்றேன்.
நீ சம்பாதிக்கிறேன்றதுனால கௌரவத்தை உருவாக்க முடியும்னு சொல்ற.
ஓகே.
அந்த அளவுக்கு சம்பாதிக்கலன்னா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நீ சம்பாதிக்கிறேன்றதுனால கௌரவத்தை உருவாக்க முடியும்னு சொல்ற.
ஓகே.
அந்த அளவுக்கு சம்பாதிக்கலன்னா
ஐடியா ரெடி. என்ன ஐடியா கேட்டீங்கன்னா,
என் ஒய்ஃபை சம்பாதிக்க வைப்பேன்.
சரி, ஒரு படிக்காத பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
படிக்காத பொண்ணை வந்து நான் கட்ட மாட்டேன்.
நான் படிப்புல வசந்தவன்.
எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா?
என்னுடைய நோக்கம் வந்து வரதட்சணை வேணாதான். என்னுடைய நோக்கம் வரதட்சணை வேணாம், ஆனா படிச்ச பெண் வேணும்.
குறிப்பாக இந்த காதல் கசமுசா லொட்டு லொசுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும்.
நீங்க வரதட்சணை எல்லாம் வேணாங்கிறீங்க, ஏன் படிச்ச பொண்ணு சம்பாதிக்கிற பொண்ணு வேணுங்கிறீங்க?
இல்ல சார், அந்த கௌரவத்தை வந்து வேலைக்கு போனா அதுவும் ஒரு கௌரவம் தானே.
மனுஷையா அண்ணே, ஊரு ஆயிரம் சொல்லும், நீங்க தைரியமா துணிஞ்சு வேலைக்கு அனுப்புங்க.
தப்பி தவறி வெளியே போய் 10 5 சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாளுங்க, நம்ம மேல இருக்க மரியாதையே போயிரும்.
நீங்க அப்ப கௌரவம் தானே பாக்குறீங்க?
இல்ல, அசிங்கப்பட்டு வாங்குற ஒரு கௌரவம் இருக்கு சார்.
எனக்கு என்ன புரியுது, நீங்க ஏன் படிக்காத பொண்ணு வேணாங்கிறீங்க?
நம்ம வாய் வேற சும்மா இருக்காரா சாமி? இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
இப்போ நான் ஒரு படிக்காத ஆம்பளைய கட்ட மாட்டேன்னு ஒரு பொண்ணு சொன்னா நம்ம விட்டுருவோமா? ஒரு பொண்ணு நான் விவசாய கட்ட மாட்டேன்னு எப்படி எப்படி சொல்லலாம்னு கேட்டோம்.
சோத்துக்கு என்ன பண்ணுவ, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ? ஒரு அடிப்படை கேள்வி கூட உங்க சிந்தனையில இல்லாதா?
இப்ப நான் என்ன கேக்குறேன், அதே தான் கேக்குறேன். ஒரு படிக்காத பொண்ணை ஏன் கட்ட மாட்டேங்கிறீங்க?
இல்ல, படிக்காத பொண்ணு அதான் சார், நான் அதான் சொன்னதுதான்.
என்னது
அது? அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த அளவுக்கு அவ செட் ஆக மாட்டா.
என்ன செட் ஆக மாட்டா?
ஏன்னா அதான் அவங்க சொன்ன பாயிண்ட் தான் சார்.
அவங்க சொன்ன பாயிண்ட் எல்லாம் பேசிட்டா நீங்களும் மாடர்ன் இல்ல.
I am Stephen from Canada. I don't know Tamil.
அவங்க ஒரு மாதிரி லாபம் பாக்குறாங்கன்னா இப்ப நீங்க ஒரு மாதிரி லாபம் பாக்குறீங்களா இல்லையா?
இல்ல, லாபம் இல்ல சார் அது.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. உதைப்பதற்குள் ஓடிவிடு.
திடீர்னு இந்த வார்த்தையை சொன்னதுனால நான் இதை கேட்கிறேன். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு நான் பாக்குறேன்.
இந்த டிமாண்டுக்கு வித்தியாசம் சொல்றேன் சார். அவங்க மூலியமா நான் வந்து வரதட்சணை வாங்கிட்டு வரேன்.
இதெல்லாம் எங்க மாமனார் வீட்டுல புடுங்கினதா?
அது எனக்கு கஷ்ட காலத்துல அதை வித்து நான் பணமாக்குறேன். அது வந்து ஒரு வகையான ஒய்ஃபே கேவலமா நினைப்பா. ஒரு ஆம்பளை
அசிங்கமான.
நல்லா யோசிங்க மாப்பிள்ளைங்களே, வேலைக்கு போகலன்னா 1000 பிரஷர் இருக்கு, வேலைக்கு அனுப்புனீங்கன்னா ஊர் கேவலமா பேசும், அவ்வளவுதான்.
எவ்வளவு பெரிய கேவலம் வந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
இப்ப மாமனார் வீட்ல இருந்து நகையா கொடுத்தா தெரியும். இந்த டிமாண்ட்ல என்ன அசிங்கம் இல்ல?
எனக்கு அசிங்கம் இல்ல. நான் ஒர்க் பண்ற மாதிரி என் ஒய்ஃப் ஒர்க் பண்ணா அவளுக்கு ஒரு கௌரவம்.
புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து கஷ்டப்பட்டாதான் குடும்பம் நல்லா இருக்கும், புரியுதா?
சோ உங்க பிரச்சனை பாலிஸ்டா உள்ள இருந்தா பிரச்சனை இல்ல, ஓப்பனா இருக்கப்படாது, அவ்வளவு மட்டும் தானே.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இப்ப நீங்க வந்து எதுவுமே இல்லாம அந்த பொண்ணை கட்டிட்டு வந்தீங்கன்னா லைஃப் லாங் அந்த பொண்ணை சொல்லியே சாகடிப்பாங்க.
இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்கக்கூடாது. கிளம்பு மாத்தா வீட்டுக்கு, கிளம்பு கிளம்பு.
இதெல்லாத்தையும் பண்றது நீங்க, அப்புறம் ஏன் அவனை பழி சொல்றீங்க? எனக்கு அதான் புரியல. சொல்லியே சாகடிக்க போறது நீங்க தானே, திருந்த வேண்டியது நீங்களா இவனுங்களா?
தம்பி, இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
ஒரு பெண்ணை பணத்தை வச்சுதான் நீங்க மதிக்கிறீங்களா?
அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
இல்ல சார்.
நகையை வச்சு மதிக்கிறீங்களா?
இல்ல சார்.
அது என்ன பணம் கொண்டாந்துச்சுன்னு பார்த்து மதிக்கிறீங்களா?
சொல்லுங்க.
இல்ல.
அப்ப எதை பார்த்து மதிக்கிறீங்க?
குணம் தான் சார்.
அப்ப குணம் பார்த்தா மதிக்கிறீங்கன்னா எதுக்கு இந்த பேச்செல்லாம் பேசுறீங்க வீட்டுக்குள்ள? இது ஒரு மிரட்டலா?
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
இது இல்ல அப்படின்னா இது என்ன?
மிரட்டல் இல்ல சார்.
ஏன்னா டே வர சொல்றான் அந்த பிள்ளைய, ஊர் என்ன சொன்னா என்னடா என் மருமகளுக்கு நான் இப்பட்டான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல.
முதல்ல அந்த பொண்ணு வாங்கிட்டு வரலனாலும் அவளுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும் சார் எல்லா இடத்துலயுமே.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தாழ்வு மனப்பான்மை வரும் வரும்னு சொல்லிட்டு அவங்களே சொல்றது.
இல்ல இல்ல இல்ல
இல்லை இல்லை இல்லை.
நீங்க மத்த இடத்துல கூட்டிட்டு போகும்போது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சங்கடம் ஏற்படும்.
இதுவே நாம சொர்க்கம் நினைச்சா சொர்க்கம், நரகம் நினைச்சா நரகம். எல்லாத்துக்கும் மனசுதாமா காரணம்.
அப்போ பொருள் எடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதிகாரம் வந்துரும். இந்த மாதிரி கேஸ் நிறைய இருக்கு.
ஆமா, நீங்க வரதட்சணை எதிர்பார்த்தீங்கன்னா அவங்க உங்ககிட்ட வீட்டு வேலையை எதிர்பார்ப்பாங்க.
என்னைய சமைக்க சொல்லுவ, கூட்ட சொல்லுவ, துணி துவைக்க சொல்லுவ, என்ன?
அந்த அதிகாரத்துல என்ன செய்வாங்கன்னா, நாளைக்கு தனி கொடுத்தம் போயிடலாம், நான் கொண்டு வந்த பணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க.
நீ கல்யாணம் பண்ணிட்டு வர்றப்ப உங்க ஆத்தா வீட்டுல இருந்து சீக்கிரமா ஒரு தகரப்பட்டி கொண்டாந்து இல்ல, எங்க இரு வைத்தலையில கிளம்பு உங்க ஆத்தா வீட்டுக்கு கிளம்பு.
அப்ப நீங்களே ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறீங்க, காசு பணத்தோடயோ சீதனத்தோடயோ வந்தாதான் அந்த பொண்ணுக்கு அதிகாரம் இருக்கும்னு.
அதிகமா அதிகாரம் இருக்கும்.
இனிமே இந்த அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நான் ஒரு நாளைக்கு ஊட்ட பெருக்கணும்னா நீ ஒரு நாளைக்கு ஊட்ட பெருக்கு.
அப்போ அந்த பெண்ணுடைய அதிகாரத்தை குறைக்கிறதுக்காக தான் சீதனம் வேணாம்னு சொல்றீங்களா?
ஒரு வகையில நம்ம சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம்.
வாங்கி கொண்டாந்து குடுக்கறத நாய் பிஸ்கெட்டை கவன மாதிரி அப்படியே கவிக்கணும், புரியுதா?
நம்மள அறியாமலே நமக்கு ஒரு பேச்சு வருது. என்னன்னா, உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பவர் இல்லாத ஒரு பெண்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு.
இப்ப கொஞ்சம் பணத்தோடோ அல்லது கொஞ்சம் அதிகாரத்தோடோ வருகிற பெண்ணை பார்த்து உங்களுக்கு பயமாக இருக்கிறதா?
கண்டிப்பா சார்.
பயமா?
ஆமா, பயமா இருக்கு.
நகை போட்டு வந்தாலும் நகை போடாம வந்தாலும் அடி அடிதான்.
பொம்பளை ஆடாவ உலக்கைய கொண்டு நெஞ்சில் அடிச்சாலும் பரவாயில்லடா, இல்ல எங்கெங்கேயே விட்டு அடிக்கிறாளே.
அவன் பயப்படுறாங்க சார். எங்களுக்கு ஒரு மதிப்பு வேணும் இல்லைங்க சார். சும்மா தானே வந்து அந்த பொண்ணு நான் பக்கம் அக்கம் பக்கத்துல சொல்லுவாங்க சார். அவன் சொல்றான், நாங்க ஒத்துக்கணும் இல்லைங்க சார்.
உனக்கு மட்டும் இல்லடா, உன் மூஞ்ச பார்த்து சொல்றேன், உன் ஏரியால இருக்க எவனுக்குமே கல்யாணம் நடக்காது.
நகையை போட்டு வந்து சொல்லுவாங்க. எத்தனை நாளைக்கு சொல்லுவாங்க? 4 நாளைக்கு சொல்லுவாங்களா? 6 மாசம் சொல்லுவாங்களா? அவ்வளவுதான்.
ஒண்ணும் இல்லாத வீட்டுல போய் பொண்ணு கட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்லுவாங்களா சார்?
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
சொல்லுவாங்க சார், எவ்வளவு நாளைக்கு சொல்லுவாங்க. சொல்றவங்க யாரும் செய்ய மாட்டாங்கம்மா. நமக்கு உங்களை பாத்துக்கணும்னா உங்களுக்கு நமக்கு தேவையான குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு தான் வேணும்.
இந்தா எனக்கு சோறு போடுறதுக்காக ஒரு 10, உங்க ஆத்தாளுக்கு உனக்கு தண்ட சோத்துக்கு ஒரு 10.
தாத்தாவோட பிறந்த 6 அத்தைகளுக்கு நீங்க தான் பாத்தீங்க.
நான் பாக்குறேன், வர மரும பாப்பாளா
பாக்குற மாதிரி தேடுங்க, எனக்கு அந்த மாதிரி தான் வேணும்.
விட்டா இவரு என் தாத்தாக்கு 10 புள்ள, எனக்கு 10 புள்ள பெத்து கொடுக்கணும்னு சத்தம் போட்டாலும் போடுவார் போல.
இப்ப ஒத்த புள்ள அதை வளர்க்கறதுக்கு நம்மள துணை கூப்பிடுறாளுங்க. இத்தனைக்கு வீட்டுல துணி துவைக்க மிஷின், மாவு அரைக்க மிஷின், சட்னி அரைக்க மிஷின்.
இப்ப இந்த பக்கம் இருக்கக்கூடிய எல்லாருமே நான் அதை வாங்க விரும்பல, அதுக்கு மறுத்தும் கூட சீதனம் வாங்க வேண்டும் நீங்க நினைக்கிறது என்ன காரணம்?
எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும். மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி.
நாளைக்கு நான் என் மருமகளை வெளில கூட்டிட்டு போறேன். கூட்டிட்டு போகும்பொழுது அவ நிறைய நகை போட்டுட்டு வந்தாக்கா எனக்கு அது பெருமையா இருக்கும் அந்த இடத்துல.
ரொம்ப நல்லவன் போல பேசாங்க, எரிச்சலா இருக்கு, ஃபுல்ல நடிப்பு.
பெண் வீட்டுல மட்டும்தான் சீதனம் கொடுக்கணுமா? ஏன் ஆண் வீட்டுல நானும் தானே வாழ்றேன், எனக்கு நீங்க கொடுத்தா என்ன? அப்ப சரிசமமா ஆகுமே.
பாட்டுற என்னன்னு சொல்லிட்டல பாரு மாவன, உன் குடும்பத்தை நடுத்தருவுல இரு வரேன்.
இப்ப உங்களுக்கு ரெண்டு சைடுல இருந்து வேணுங்கிறீங்க, நீங்களும் கொடுங்கிறாரு அவர்.
கொடுத்தா ஈக்குவல் ஆயிடும்.
அவங்க ஒரு 50 பவுன் போட்டு நீங்க ஒரு 50 பவுன் போடுங்கிறார்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
எந்த பெண் வந்து பெத்தவங்கள்ட்ட எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் மாப்பிள்ளை நம்பி நான் போறேன் அப்படின்னு யார் சொல்லிட்டு எந்த பெண் வருவா?
அதான் அதெல்லாம் 90s kids கேர்ள்ஸுங்களோட முடிஞ்சிட்டு 2K கேர்ள்ஸ்லாம் ரொம்ப அட்வான்ஸா போய்கிட்டு இருக்காங்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, போட்ட ஜெட்டியோட வா, பொழைச்சுக்கலாம்.
டேய் கூப்பிடுறா பாருடா, போடா.
நான் நிறைய விதத்துல பாத்திருக்கேன். வரதட்சணை கொடுமைனால கையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு முகத்துல கிழிச்சுக்கிட்டு அவங்கள பார்க்கும்போது எனக்கு அழுவையா வருது.
இவளுங்க நம்ம தலைய தண்டவாளத்துல வச்சு ஏத்தி கொல்லுவாளுங்களே தவிர இவளுகளாவது தண்டவாளத்துல தலைய வச்சு சாகிறதாவது.
எத்தனை சூசைட். நம்ம இது சிதம்பரத்துல ஒரு பொண்ணை தண்ணியில முக்கி சாவடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கொடுமை என் வீட்லயும் நடந்துடக்கூடாது.
ஆனா இந்த அளவுக்கு உங்க அம்மா பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நினைக்கல சார்.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி.
அதாவது மாற்று முறை மாறாது சார், எப்ப வேணாலும் யாரு வேணாலும் மாறலாம்.
அட பாவி பையல, 50 பவுன் நகைக்காக பெத்த தாயே கொலகாரியே ஆக்கிட்டியடா.
உன்னையெல்லாம் சின்ன வயசுல கள்ளி பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. பெத்த வயிறு பார்த்து எரியுதுடா போடா.
ஏன் எனக்கு வந்து 6 பேர் நாங்க மருமகள் வந்திருக்கோம் ஒரு வீட்டுல. அப்ப எல்லாருமே எல்லாரும் இருக்கும்போது எனக்குலாம் இல்லாத காலகட்டத்துல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்.
கை வண்டி இருத்தியா, வண்டி தண்ணியா, ரிச்சா ஓட்டுனியா, மூட்டை தூக்குனியா, என்னடி உழைச்ச?
அது மாதிரி கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த நம்ம கேக்குறதே, வேற ஒண்ணும் கிடையாது.
அதனால சார் நான் கேக்குறேன், இவங்க வீட்லயும் எங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே.
அது போக அவன் மாடு மேய்க்கும் போது அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன் பெண் வீட்டுல மட்டும் தான் கொடுக்கணுமா? ஏன் நீங்களும் சேர்ந்து
காலங்காலமா பெண் வீட்டுல இருந்து வர்றதானப்பா.
காலங்காலம் அந்த காலத்தை நீங்க ஏன் மாத்தக்கூடாது?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நாக்க வெட்டி விடுவேன்.
நான் வாங்கி தான் பண்ணுவேன் அப்படிங்கறது தான் என்னோட கௌரவம் நினைக்கிறேன்.
அது உங்க கௌரவம் நினைக்கிறேன். அதுல என்ன கௌரவம் இருக்கு?
அதுவே எனக்கு மிகப்பெரிய பெருமைன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு எல்லா ஆண்மகன்களும் பேசுவாங்க தான், அவங்களுக்கு கஷ்டம் வரும்போது கண்டிப்பா மனைவிடம் ஏதாவது ஒரு சொல் கண்டிப்பா வந்து தீரும், வராம இருக்கவே இருக்காது.
ஆமா, உங்க ஆத்தா பெரிய ராஜ பரம்பரை, புருஷன் புருஷன் தாண்டி.
அந்த வார்த்தை என் வாயில இருந்து வராது சார்.
எல்லாரையும் பாத்துட்டேன் சார் நானு.
நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்ரா.
இதுக்கப்புறம் இவனை பாக்குறதா நானு எல்லாரையுமே பாத்துட்டேன் நானு லைஃப்ல.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ஸோ மக்கள், இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டு இந்த வீடியோ ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பற்றிய கமெண்ட்ஸை என்ன வேணாலும் தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். இதில் இவங்க சொன்ன டிமாண்டில் எது உங்களால் ஏற்றுக்கவே முடியாதுங்கிற டிமாண்டையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து ஒரு அமேசிங் Neeya nana மீட் பண்ணலாம். பாய் பாய்.